ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியான அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. கன்னிராசி அன்பர்களே, தை மாதம் உத்தராயண புண்ணிய காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். விரையாதிபதி சூரிய பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பதால், அதே சமயம் லாபஸ்தானத்தையும் சூரிய பகவான் பார்ப்பதால் இந்த தை மாதம் உங்களுக்கு பூர்வீக நிலம் வீடு நல்ல லாபத்துக்கு இப்பொழுது விற்பனையாகிவிடும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பூர்வீகத்தில் உள்ள சிக்கல்கள் தீர்ந்து அனைத்து காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். அதேபோல் குடும்பத்தில் சுபகாரியங்கள் செய்ய முடிவெடுப்பீர்கள். சுப விரயம் ஆகும். செய்தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடுகள் அவசியம் தேவை. அதேபோல இறந்து போன முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் இந்த மாதம் கொடுங்கள். கொடுத்தீர்கள் என்றால் சகல காரியமும் வெற்றியாகும். பண தேவைகள் உடனுக்கு உடன் பூர்த்தியாகும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாக அத்திப்பழம் தானம் கொடுங்கள். தனம் உங்களை தேடி வரும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாக சாத்துக்குடி பழம் தானம் கொடுங்கள். சரசரவென பணம் வந்து சேரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாக ஆண் எருமை மாட்டுக்கு புண்ணாக்கு வாங்கி போடுங்கள். துர்க்கை அம்மனுக்கு இலுப்பை எண்ணெய் நெய் தீபம், இலுப்பை எண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். தீராத கடனும் தீரும், தீராத நோயும் விலகும். உலர் திராட்சை தானம் கொடுங்கள். உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் உலர்ந்து காய்ந்து போய்விடும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.